தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு குறிப்பிட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா வெறும் நடப்பு அரசியலையும் அதே போல தற்பொழுது இருக்கின்ற அந்த சூழியல் அமைப்பை மட்டுமே வைத்து ஒருவருடைய வரலாறையோ இல்லை ஒருவருடைய கதையோ வந்து நாம வந்து எழுதுவது அப்படிங்கிறது மிக தவறாக முடியும் அப்படிங்கிறத நம்ம பல்வேறு காணொலியில பேசியிருக்கோம். இதுதான் நமக்கு வரலாறும் உணர்த்துகிறது. ஸோ இது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, தமிழ்நாடு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா பட்டியலின சமூக மக்களுக்கு இது ரொம்ப வந்து அழுத்தம் திருத்தமாக பொருந்துற ஒரு விடயமாக பார்க்கலாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, தற்பொழுது சூழல்ல இங்க பார்த்தோம் அப்படின்னா ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னா எதன் பின்னணியில் அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், எந்த காலகட்டத்திலிருந்து ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை அமைகிறது. ஸோ இதையெல்லாம் உணர்ந்து தெளிந்து வருகின்ற காலங்களில் எடுக்கின்ற ஒவ்வொரு படமுமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஆகச்சிறந்த படைப்புகளாக வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம் கவனிக்கிறோம். ஆரம்ப காலகட்டங்களில் ப. ரஞ்சித் அவர்கள் எடுக்கின்ற படத்திற்கும் தற்பொழுது சூழல் வெளிவருகின்ற படத்திற்கும் மிகப்பெரிய ஒரு வேறுபாடு வித்தியாசத்தை பார்க்க முடிகிறது. தங்களுடைய வேர்களை தேடி போய்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த தங்கலான் போன்ற படங்கள் நமக்கு உறுதிப்படுத்துதுங்க. ஸோ இந்த தங்கலான் படம் வந்த பொழுதே, அதாவது வரப்போகிறது அப்படிங்கிற செய்தி வந்த பொழுதே இது எந்த கதையாக இருக்க போகிறது, அந்த தங்கலான் அப்படிங்கிற அந்த தங்கம் அப்படிங்கிறத குறித்தும் அதே போல் அந்த கோலா தங்கவயல் குறித்தும் இதெல்லாம் வந்து நம்ம பழைய காணொலியில பேசியது ஒரு வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து இப்போ நாலரை தினம் படமாக வந்து வெளியாகுதுங்க. முழு படம் வெளியாக இந்த மாதிரியான சூழல்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று விட்டிருந்தாருங்க. அதையுமே வாசிக்கிற ஒரு முறை அதை கவனிச்சிடுங்க. ஸோ இந்த வாசிப்பின் மூலயமாக நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த படம் அப்படிங்கிறது மிக ஆகச்சிறந்த ஒரு படைப்பாக வந்திருக்கிறது அப்படின்னும் இதுக்கு வந்து அனைவரும் ஆதரவு தரணும் அப்படின்னு மாதிரியுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் ப. ரஞ்சித் அவருடைய படைப்புகள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தற்பொழுதைய சூழலில் அந்த மக்கள் பாதிக்கப்படுகின்ற துன்பத்தை மட்டுமே வைத்து இவர்களுடைய வரலாறை முழுவதுமாக தீர்மானிக்கிற ஒரு விடயத்தை வந்து கையில் எடுத்தாரு. ஆனால் காலங்கள் போக போக பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய முழு வரலாறும் நம்மளுடைய முழு கதைகளும் இங்கே நிறுத்தப்பட்ட ஒரு விடயம் கிடையாது. தோண்டி பார்க்கும் பட்சத்தில் முன்னொரு காலத்திலிருந்தே வேறு வடிவத்தில் அது இருந்திருக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உணர தொடங்குகிறார். இதே போல தாங்க இந்த கோல தங்கவேல் போன்ற பகுதியில் இருக்கின்ற பறைய சமூக மக்களுடைய வாழ்வியலையும் வரலாறையுமே வந்து இந்த கதை சொல்ல போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடிகிறதுங்க. ஸோ அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களுமே வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா இதுலேயே இரண்டு பாடல்களுமே வெளியாச்சு. நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அறுவடை அப்படிங்கிற ஒரு பாடல் வெளியாச்சு. அதுலேயுமே பார்த்தோம் அப்படின்னா வேர் தேடி போய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பாடலுமே வந்து பொருட்படும். ஸோ அந்த பாடலுமே அருமையாக இருந்ததுங்க. இதை தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் விட்ட அந்த அறிக்கைக்கு ப. ரஞ்சித் அவர்கள் ஒரு நன்றியையுமே தெரிவிச்சிருக்காருங்க. அதையுமே நாம பார்க்க முடிந்தது. ஆதித்தமிழர்களின் வாழ்வியலையும் வலியையும் இரத்தமும் சதையுமாய் காட்சிப்படுத்தி இயக்கம், இசை, நடிப்பு, திரைக்கதை, ஒளிப்பதிவு, கலை, தொழில்நுட்பம் என அனைத்து பிரிவுகளிலும் ஆகச்சிறந்த படைப்பாக உருவாகியுள்ள தங்கலான் திரைப்படம் உலக அரங்கில் தமிழ் திரையுலகை தலை நிமிரச் செய்யும் என்ற நம்பிக்கையை விதைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பு வாழ்த்துக்கள் ஒன்று அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்காருங்க. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் எதிர்கொள்ளும் சமூக சிக்கலுக்கும் பறிக்கப்பட்ட அவர்களது உரிமை மீட்புக்கும் நல்வாழ்விற்கும் என தனது ஒப்பற்ற கலைத்திறனை அர்ப்பணித்துள்ள அன்பு தம்பி ப. ரஞ்சித் அவர்களுக்கும் நடிப்பு கலையில் தான் கொண்டுள்ள அளவற்ற காதலும் தனித்திறனாலும் தான் ஏற்ற கதாபாத்திரத்திற்கும் கதைக்களத்திற்கும் ஏற்ப தனது உடலை வருத்தி திருத்தி வெளிப்படுத்தியுள்ள அசாத்திய நடிப்பாற்றலால் காட்சிகளில் நம்மை ஒன்றச் செய்துள்ள பெருங்கலைஞன் அன்பு தம்பி விக்ரம் அவர்களுக்கும், வரலாற்று பின்னணியில் உருவாகியுள்ள இப்படத்திற்கு மண் மனம் மாறாத மக்கள் இசையாலும் வீரம் தெரிக்கும் போர்ப்பறை இசையாலும் காட்சிகளுக்கு வலிமை சேர்த்துள்ள என் ஆருயிர் இளவல் ஜி.வி. பிரகாஷ் அவர்களுக்கும், குருதி தோய்ந்த தங்கச் சுரங்கங்களில் மறைக்கப்பட்ட வரலாற்றை உணர்வு சூடேற்றும் திரைக்கதை மற்றும் உரையாடல்களால் பார்த்துள்ள அன்பிற்கினிய எழுத்தாளர்கள் தமிழ் பிரபா, அழகிய பெரியவன் ஆகியோருக்கும், வரலாற்று காலத்தை அதன் விழுமியங்களோடு கண்முன்னே கொண்டு வந்துள்ள கலை இயக்குனர் தம்பி மூர்த்தி அவர்களுக்கும், அதனை உலகத்தரத்தில் ஒளி ஓவியமாக வடித்துள்ள ஒளிப்பதிவாளர் அன்பு தம்பி கிஷோர்குமார் அவர்களுக்கும், படத்தொகுப்பாளர் தம்பி செல்வா அவர்களுக்கும், தங்கலான் திரைப்படத்திற்கு கடின உழைப்பையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தியுள்ள அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது அன்பும் பாராட்டுகளும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாராட்டுகளும் தெரிவிச்சிருக்காருங்க. வருகின்ற 15/8/2024 அன்று வெளியாகியிருக்கும் தங்கலான் திரைப்படத்தை உலகமெங்கும் பரவியிருக்கும் எனது உயிர்க்கினிய அன்னை தமிழ் சொந்தங்கள் அனைவரும் திரையரங்களுக்கு சென்று கண்டுகளித்து மாபெரும் வெற்றியடைய செய்து மேலும் இது போன்ற ஆகச்சிறந்த படைப்புகள் தமிழில் உருவாக துணை நிற்குமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பதிவை முடிச்சிருக்காருங்க. ஸோ இந்த படம் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த ஒரு படமாக வருகிறது அப்படிங்கிறது நாம இதற்கு முன்பு ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். ஸோ இந்த அப்புறமே இந்த படம் வந்ததுக்கு பிறகுதான் தெரியும் இதில் ஏதாவது சில பிழைகள் இருக்குதா, அதாவது மாற்ற வேண்டியது இருந்திருக்குதா அப்படிங்கிறதுலாம் வந்து இனி வரும் காலங்களில் பட விமர்சனம் வைத்து தான் நம்ம பார்க்க முடியும் மக்களே. அதை அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். ஆனால் இது போன்ற படங்களை நம்ம வரவேற்பதன் மூலயமாக இனி வரும் காலங்களில் இது போன்ற படைப்புகளும் அதே போல நம்முடைய வேறு தேடியே போகும் பொழுது நம்முடைய முழு வரலாற்றையும் நாம் அழிவுபடுத்தப்பட்ட காலம் எது என்பதையும் வந்து நமக்கு உணர்த்த செய்ய இது வந்து மிகப்பெரிய ஒரு வழிவகுக்கும் அப்படி சொல்லி சொல்லலாம் மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.